ஸ்ரீ முருகன் பக்தர்களுக்கு வணக்கம். முருகரின் 108 போற்றிகள் ஜெபித்தால் அனைத்து தடைகளும் நீங்கி சகல செழிப்பும் கிடைக்கும். இன்று அந்த மந்திரங்கள் மற்றும் அதன் அர்த்தத்தை பற்றி பார்ப்போம். முதல் 1 முதல் 10 வரை முருகனின் அடிப்படை போற்றிகள் ஆகும். ஓம் முருகா போற்றி, முருகன் அருளை போற்றுதல். ஓம் குமாரா போற்றி, ஒளி நிறைந்த குழந்தை வடிவான முருகா. ஓம் கார்த்திகேயா போற்றி, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த இறைவா. ஓம் சுப்பிரமணியா போற்றி, நல்வாழ்வும் மங்களமும் அருளும் முருகா. ஓம் ஞானவேல் முருகா போற்றி, வேலின் மூலம் ஞானம் வழங்கும் முருகா. ஓம் பாலசுப்பிரமணியா போற்றி, குழந்தை வடிவில் அன்பு தரும் முருகா. ஓம் வேலாயுத முருகா போற்றி, வீரவேல் தாங்கிய முருகா. ஓம் சிவகுமாரா போற்றி, சிவபெருமான் மகனே முருகா. ஓம் ஷண்முகா போற்றி, ஆறு முகங்களுடன் அன்பை வாரி வழங்கும் முருகா. ஓம் குகா போற்றி, பக்தர்களின் உள்ளத்தில் உறைந்தவனே முருகா. 11 முதல் 20 வரை முருகனின் வெற்றியை போற்றுதல். ஓம் வள்ளிபதி போற்றி, வள்ளியின் திருவருளை பெற்ற இறைவா. ஓம் தேவசேனாபதி போற்றி, தேவர்கள் சேனைக்கு தலைவன் போற்றி. ஓம் ஞானபால முருகா போற்றி, ஞானத்தின் உருவம் முருகா. ஓம் உகிரவேல் முருகா போற்றி, வீரத்தை அருளும் முருகா. ஓம் மாயூரவாகன முருகா போற்றி, மயில் மீது ஏறி பக்தர்களை காப்பவனே. ஓம் சந்திரமௌலி முருகா போற்றி, சந்திரனைச் சூடிக்கொண்ட முருகா. ஓம் செந்தில் ஆண்டவர் போற்றி, செந்தில் மலை ஆண்டவா. ஓம் பழமுதிர்ச்சோலை முருகா போற்றி, பழமுதிர்ச்சோலை வாழ்வோனே. ஓம் திருப்பரங்குன்ற முருகா போற்றி, திருப்பரங்குன்றத்து அதிபதி. ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றி, சமுத்திரக்கரையில் வீற்றிருக்கும் முருகா. 21 முதல் 30 வரை முருகனின் அருள் சன்மார்க்கம் போற்றுதல் ஆகும். ஓம் அருள்முருகா போற்றி, அன்பையும் கருணையையும் அருளும் முருகா. ஓம் வசீகர முருகா போற்றி, பக்தர்களை வசீகரிக்கும் முருகா. ஓம் வீர முருகா போற்றி, சகல வெற்றிக்கும் காரணமாக இருக்கும் முருகா. ஓம் சித்தி முருகா போற்றி, பக்தர்களுக்கு சித்திகளை அருளும் முருகா. ஓம் கணபதி சகோதரா போற்றி, விநாயகரின் சகோதரா. ஓம் தண்டாயுதபாணி போற்றி, தண்டம் ஏந்திய குருவே. ஓம் முருகபெருமாள் போற்றி, சிவபெருமான் மகனே. ஓம் கதிர்காம முருகா போற்றி, இலங்கையின் கதிர்காமத்தில் வீற்றிருக்கும் முருகா. ஓம் பழனி ஆண்டவர் போற்றி, பழனி மலைகளில் வீற்றிருக்கும் முருகா. ஓம் கோவிந்த முருகா போற்றி, பக்தர்களை காத்து அருள் செய்யும் முருகா. 31 முதல் 40 வரை முருகனின் பராக்கிரமம் அண்ட் காப்பாற்றும் அருள் பற்றி. ஓம் வீரவாகன முருகா போற்றி, வீரமான மயிலை வாகனமாகக் கொண்ட முருகா.
ஓம் மயில் வாகன முருகா போற்றி, மயில் மீது வீற்றிருக்கும் பக்த பரிவோன். ஓம் சேவற்கொடியா போற்றி, செங்கோடியை ஏந்திய வீர முருகா. ஓம் கந்தவேல முருகா போற்றி, வேல் மூலம் பக்தர்களை காப்பவன். ஓம் தேவராயா போற்றி, தேவர்களின் தலைவா. ஓம் ஆதி முருகா போற்றி, ஆதி காலத்திலிருந்து வாழும் முருகா. ஓம் பூரண மந்திர முருகா போற்றி, சகல மந்திர சக்திகளும் கொண்ட இறைவா. ஓம் சகலகலா முருகா போற்றி, சகல கலைகளிலும் மேம்பட்ட முருகா. ஓம் வஜ்ரவேல் முருகா போற்றி, வஜ்ரம் போன்ற சக்தி வாய்ந்த வேலுடையவா. ஓம் ஸ்ரீ முருகா போற்றி, ஸ்ரீ எனும் மங்களம் பொங்கும் முருகா. 41 முதல் 50 வரை முருகனின் ஆனந்த தந்தம்சம் பற்றி. ஓம் கதிர்முக முருகா போற்றி, ஒளிமயமான முகத்தையுடையவா. ஓம் சுந்தர முருகா போற்றி, அழகின் உருவான முருகா. ஓம் காமிதபிரதா முருகா போற்றி, பக்தர்களின் ஆசைகளை வழங்கும் முருகா. ஓம் அக்கிலந்த கோடி பிரமாண்ட நாயகா போற்றி, பூர்ண பிரபஞ்சத்தின் தலைவா. ஓம் பக்தவத்சல முருகா போற்றி, பக்தர்களை மிக்க அன்புடன் பாதுகாக்கும் இறைவா. ஓம் சுந்தரவேல் முருகா போற்றி, அழகு வாய்ந்த வேல் தாங்கும் முருகா. ஓம் பரம்பரா போற்றி, மரபை பாதுகாத்து நடத்தும் முருகா. ஓம் அஷ்டசித்தி முருகா போற்றி, 8 சித்திகளையும் அருளும் முருகா. ஓம் வலம்புரி முருகா போற்றி, வலம்புரி சங்கம் இசைக்கும் முருகா. ஓம் சகல லோகநாதா போற்றி, உலகத்தின் எல்லா பிரபஞ்சங்களின் இறைவா. 51 முதல் 60 வரை முருகனின் ஞான தரும் அம்சம் பற்றி. ஓம் மகாகலா முருகா போற்றி, காலத்தை எதுவும் செய்ய முடியாதவா. ஓம் பரிபூரண முருகா போற்றி, முழுமையான தெய்வம். ஓம் சத்குரு முருகா போற்றி, தன்னிலை உணர்த்தும் ஆன்மீக குரு. ஓம் கருணாகர முருகா போற்றி, கருணை நிறைந்த தெய்வம். ஓம் ஜோதி முருகா போற்றி, பிரகாசமிகு ஜோதியின் வடிவான முருகா. ஓம் சுதர்மா முருகா போற்றி, சுகமான தர்மத்தை வழங்கும் முருகா. ஓம் சிவகணநாதா போற்றி, சிவகணங்களின் தலைவர். ஓம் குமாரவேல் முருகா போற்றி, வேலினால் மந்திர சக்தியை தரும் முருகா. ஓம் விநாயக சகோதரா போற்றி, விநாயகரின் சகோதரா. ஓம் சர்வஞான முருகா போற்றி, முழு ஞானத்தின் உருவான முருகா. 61 முதல் 70 வரை முருகனின் அருளை விரும்பும் பக்தர்களுக்கான போற்றிகள். ஓம் அருள் முருகா போற்றி, திருவருளை வழங்கும் முருகா. ஓம் சகலகலா முருகா போற்றி, எல்லா கல்விகளிலும் நிபுணர். ஓம் மகாமந்திர முருகா போற்றி, மகாமந்திர சக்தியுடையவர். ஓம் மாயா விநாச முருகா போற்றி, மாயையை அழிக்க வல்லவர். ஓம் அகிலாண்டேஸ்வரா போற்றி, அகில உலகத்தை ஆண்டவா. ஓம் பிரம்மஞான முருகா போற்றி, பிரம்மஞானம் தரும் இறைவா. ஓம் அனுக்கிரக முருகா போற்றி, சகல வரங்களும் வழங்கும் இறைவா. ஓம் கருணைமூர்த்தி முருகா போற்றி, கடல் போன்ற கருணை கொண்ட முருகா. ஓம் சங்கதஹர முருகா போற்றி, தோஷங்களை நீக்கும் முருகா.
ஓம் மோக்ஷ தா முருகா போற்றி, மோக்ஷத்தை வழங்கும் முருகா. 71 முதல் 80 வரை முருகனின் பரிபூரண அருள் பற்றி. ஓம் சர்வ வல முருகா போற்றி, சகல வலிமையையும் கொண்ட முருகா. ஓம் பரம தயாள முருகா போற்றி, மிகுந்த கருணையுடைய இறைவா. ஓம் தீட்சித முருகா போற்றி, அனைத்து தீட்சைகளையும் தரும் இறைவா. ஓம் மகாதேவ முருகா போற்றி, தேவர்களுக்கும் தலைவனான பெருந்தெய்வம். ஓம் சிவயோக முருகா போற்றி, சிவயோகத்தை அருளும் இறைவா. ஓம் மகாதேவி பிரிய முருகா போற்றி, சக்தியின் பேரன்புள்ள இறைவா. ஓம் ஆனந்த முருகா போற்றி, ஆனந்தத்தின் உருவான தெய்வம். ஓம் சகல சித்தி முருகா போற்றி, எல்லா சித்திகளையும் அளிக்கும் இறைவா. ஓம் சத்திய ஞான முருகா போற்றி, சத்தியத்தையும் ஞானத்தையும் தரும் முருகா. ஓம் சகல லோகநாதா முருகா போற்றி, அனைத்து உலகங்களின் தலைவன். 81 முதல் 90 வரை முருகனின் திருவருள் பற்றி. ஓம் அகில லோக பாதுகா போற்றி, முழு உலகத்தையும் காப்பவன். ஓம் பூரண குரு முருகா போற்றி, முழுமையான ஆன்மீக குரு. ஓம் கற்பக முருகா போற்றி, கற்பக மரம்போல் ஆசிகள் வழங்கும் இறைவா. ஓம் சங்கர ஞான முருகா போற்றி, சிவஞானத்தை அளிக்கும் முருகா. ஓம் மோக்ஷ தர முருகா போற்றி, மோக்ஷத்துக்கு வழிவகுக்கும் இறைவா. ஓம் சகல வித்யா முருகா போற்றி, எல்லா கல்விகளின் தலைவன். ஓம் ஸ்வர்ண முருகா போற்றி, பொன்னினும் மின்னும் அழகிய தெய்வம். ஓம் சகல ரோக நிவாரணி முருகா போற்றி, அனைத்து நோய்களையும் தீர்க்கும் இறைவா. ஓம் துரித நிவாரணி முருகா போற்றி, அனைத்து தடைகளையும் உடைக்கும் இறைவா. ஓம் சரணம் முருகா போற்றி, உன்னதமான சரணாகதி தெய்வம். 91 முதல் 100 வரை பக்தர்களுக்கான அருள் கடல் பற்றி. ஓம் தர்ம ரக்ஷக முருகா போற்றி, தர்மத்தை காப்பாற்றும் இறைவா. ஓம் அஷ்ட ஐஸ்வர்ய தர முருகா போற்றி, 8 வகை ஐஸ்வர்யங்களை அளிக்கும் இறைவா. ஓம் பக்த பரிபால முருகா போற்றி, பக்தர்களை பாதுகாக்கும் தெய்வம். ஓம் அகண்ட ஜோதி முருகா போற்றி, ஒளியாலான இறைவன். ஓம் சிவகுமாரா முருகா போற்றி, சிவபெருமானின் புதல்வன். ஓம் மகாதேவா முருகா போற்றி, மகாதேவனாக விளங்கும் தெய்வம். ஓம் அபய கர முருகா போற்றி, அஞ்சல் நீக்கி பாதுகாப்பு அளிக்கும் இறைவா. ஓம் ஆதிதேவ முருகா போற்றி, ஆதிகாலத்து முதல் உள்ள தெய்வம். ஓம் சகல பாப நிவாரணி முருகா போற்றி, பாவங்களை நீக்கும் இறைவா. ஓம் சமரச முருகா போற்றி, சமாதானம் தரும் முருகா. 101 முதல் 108 வரை இறைவனின் முழு கிருபை பற்றி. ஓம் ஆதிசக்தி முருகா போற்றி, ஆதிசக்தியின் உறைவிடம். ஓம் பரம்பொருள் முருகா போற்றி, பரம்பொருள் வடிவான இறைவா. ஓம் வேல் முருகா போற்றி, சகல சக்தியின் வடிவம். ஓம் பக்தவத்சல முருகா போற்றி, பக்தர்களுக்கு அன்பான தெய்வம். ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா போற்றி, பிரபஞ்சத்தின் முழு அதிபதி. ஓம் சகல தோஷ நிவாரணி முருகா போற்றி, சகல தோஷங்களை போக்கும் இறைவா.
ஓம் பிரபஞ்சநாத முருகா போற்றி, பிரபஞ்சத்தின் முழு ஒளி உருவான தெய்வம். ஓம் அருள்முருகா போற்றி, அருள் கடலான முருகா. போற்றிகளை தினமும் ஜெபிக்கும்போது கிடைக்கும் பலன்களை பார்ப்போம். தொழில் வியாபாரம் செழிக்க உதவும். குடும்பத்தில் சுபீட்சம், குழந்தை பாக்கியம் வரும். கோளாரிஷ்ட தோஷங்கள் நீங்கும். மன அமைதி, மன விருப்பம் நிறைவேறும். முருகரின் அருள் பெற்று தடைகள் அகலும். இந்த 108 போற்றிகளை தினமும் ஜெபித்து முருகரின் அருள் பெறுங்கள். நம்முடைய muruganyt சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்தர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.